மேற்கத்திய நாடுகளில் காணப்படும் இன்னொரு பொது பிரச்சனை விபச்சாரமாகும், அதாவது கற்பொழுக்கமின்மை. மகிமை மிக்க குரான் கூறுகிறது, சூரா இஸ்ராவில் அத்தியாயம் 17 வசனம் 32 நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள், நிச்சயமாக வேறு கேடுகளுக்கு இழுத்துச் செல்லும் தீய வழியாகவும் இருக்கிறது. விபச்சாரம் ஒரு பாவம், அது மற்ற பாவங்களுக்கு வழிவகுக்கிறது. இதன் காரணமாகத்தான் இஸ்லாம் திருமணத்தை கட்டாயமாக்கியது. துறவரம் என்பது இஸ்லாத்தில் இல்லை. எங்கள் அன்பிற்குரிய முகமது நபி அவர்கள் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரியில் பாகம் 7 நிகா பாடம் அத்தியாயம் 3 ஹதீஸ் எண் 4 ஓ இளைஞர்களே, உங்களில் திருமணம் செய்ய வாய்ப்புள்ளவர் திருமணம் செய்து கொள்ளட்டும். அன்பிற்குரிய இறைத்தூதர் மேலும் சொன்னார்கள், எவர் ஒருவர் திருமணம் செய்து கொண்டாரோ அவரது மார்க்கத்தில் பாதியை பூர்த்தி செய்கிறார். ஒரு நாள் கேள்வி பதில் நேரத்தில் ஒருவர் என்னிடம், 2 முறை திருமணம் செய்து கொண்டால் முழு தீனையும் பூர்த்தி செய்து விட்டதாக ஆகிவிடுமா என்றார். திருமணம் செய்து கொண்டால் பாதி தீனை பூர்த்தி செய்கிறீர்கள் என்று இறைத்தூதர் அவர்கள் கூறியதின் அர்த்தம் என்னவென்றால், திருமணம் முறையற்ற பாலியல் தொடர்புகளையும் தன்னின சேர்க்கையையும் கள்ளத்தனமான களவியல் உறவுகளையும் தவிர்க்கிறது. நீங்கள் திருமணம் செய்து கொண்டால்தான் கணவனாகவோ மனைவியாகவோ இருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் செய்து கொண்டால்தான் தந்தையாகவோ தாயாகவோ இருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இது இஸ்லாத்தில் மிகவும் முக்கியமான கடமையாகும். ஆகவேதான் குர்ஆன் கூறுகிறது, திருமணம் ஒரு மீசாக், ஒரு புனித ஒப்பந்தம். இவ்வாறு சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 21 உள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், சூரா அர்-ரூம் அத்தியாயம் 30 வசனம் 21 இன்னும் நீங்கள் அவர்களிடம் ஆறுதல் பெறுவதற்குரிய உங்கள் மனைவியரை உங்களிலிருந்தே உங்களுக்காக அவன் படைத்திருப்பதும் உங்களிடையே அன்பையும் பாசத்தையும் உண்டாக்கியிருப்பதும் அவனுடைய அத்தாட்சிகளில் உள்ளதாகும். திருமணம் இஸ்லாத்தில் கட்டாயமானது. இன்று மேற்குலகம் சந்தித்துக் கொண்டிருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, கிழக்குலகில் அந்த பிரச்சனை அந்த அளவுக்கு இல்லை. மேற்குலகில் பெண்கள் அதிகமாக உள்ளார்கள். கிழக்கத்திய நாடுகளை விட மேற்குலகில் அதிக பெண்கள் உள்ளார்கள். கிழக்கு நாடுகளில் குறைவாக இருப்பதற்கு காரணம் பெண் குழந்தைகளை கருவிலே அழிப்பதுதான். இந்த பாவச் செயல் நிறுத்தப்பட்டால் கிழக்கத்திய நாடுகளிலும் இந்த பிரச்சனை இருக்கும். இதை ஆராய்ந்தால் மகிமை மிக்க குர்ஆன் கூறுகிறது, இந்த பிரச்சனைக்கு தீர்வு அளிக்கிறது. சூரா நிசாவில் அத்தியாயம் 4 வசனம் 3 உங்களுக்கு பிடித்தமான பெண்களை இரண்டு இரண்டாகவோ மும்மூன்றாகவோ நான்காகவோ மணந்து கொள்ளுங்கள். இவர்களிடையே நீதியாக நடக்க முடியாது என்றால் ஒரு பெண்ணை மணந்து கொள்ளுங்கள். அதாவது ஒருவர் அவர்களிடையே நீதியாக நடக்க முடிந்தால் 4 பெண்களை மணக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு பெண்ணை மணக்கலாம். அதே நேரத்தில் குர்ஆன் கூறுகிறது, சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 129 மனைவியரிடையே நீங்கள் நீதம் செலுத்த சாத்தியமாகாது, அதற்காக அவர்களை ஒரே அடியாக கைவிட்டு விடாதீர்கள். குர்ஆன் இங்கு என்ன கூறுகிறது என்றால், நீதம் செலுத்த முடியாது என்றால், அதாவது காதல் சம்பந்தப்பட்டது, அது மிகவும் கடினமானது. 2 மனைவிகளையும் சமமாக காதலிக்க முடியாது. ஒரு தாய் கூட குழந்தைகளிடம் அன்பு செலுத்துகிறார், ஆனால் அந்த தாயால் கூட தனது மக்களிடம் 100% சமமாக அன்பு செலுத்துகிறேன் என்று சொல்ல மாட்டாள். அது முடியாது. அவள் 2 குழந்தைகளிடமும் அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக அன்பு காட்டலாம். எந்த தாயாலும் எல்லா குழந்தைகளிடமும் ஒரே விதமாக அன்பு செலுத்துகிறேன் என்று சொல்ல முடியாது, அது சாத்தியம் அல்ல. சமநிலையில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், ஆனால் பொதுவாக அவர்கள் அநீதி செய்யக்கூடாது. குர்ஆன் கூறுகிறது, மனைவியரிடையே நீதி செலுத்துவது கடினம், ஆனால் அவர்களை கைவிட்டு விடாதீர்கள் என்கிறது. மற்ற விஷயங்களில் பணம், நேரம் ஒதுக்குவது போன்றதில் மனைவியர்களிடம் சமப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு மனைவிக்கு வீடு வாங்கினால் அடுத்தவருக்கும் அதையே செய்யுங்கள். ஆகவே குர்ஆன் கூறுகிறது, நீதமாக நடக்க முடிந்தால் மட்டும் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியரை மணந்து கொள்ளலாம். நீதமாக நடக்க முடியாவிட்டால் ஒன்றுக்கு மேல் கூடாது.
ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியரை மணப்பது இஸ்லாத்தில் கட்டாயம் என்று பலர் நினைக்கிறார்கள். அது தவறான எண்ணம். இஸ்லாத்தில் 5 கூடும் கூடாதவைகள் உள்ளன. முதலில் ஃபர்ஸ், அது கட்டாயமானது. இரண்டாவது முஸ்தஹப், அது சிபாரிசு செய்வது அல்லது ஆர்வமூட்டுவது. மூன்றாவது முபாஹ், அது விருப்பத்திற்குரியது. நான்காவது மக்ரூஹ், அது விரும்பப்படாதது. ஐந்தாவது ஹராம், அது தடை செய்யப்பட்டது. பலதார மணம், ஒருவன் ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியரை மணப்பது, அது அவனது விருப்பத்திற்குரியது, மூன்றாவது பகுதியைச் சேர்ந்தது. ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியரை மணந்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று குரானில் எங்குமே கூறப்படவில்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவியரை சில சந்தர்ப்பங்களில் மணக்கலாம் என்று குரான் ஏன் அனுமதி அளித்துள்ளது என்பதை பற்றி இப்பொழுது ஆராய்வோம். இயற்கையில் ஆண்களும் பெண்களும் சமமான அளவிலே பிறக்கிறார்கள், எண்ணிக்கையில் சமமாக பிறக்கிறார்கள். ஆனால் பச்சிளம் வயதிலேயே குழந்தை மருத்துவரை கேட்டு பாருங்கள், அவரே கூறுவார், ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளுக்கு கிருமிகளிடமிருந்தும் நோயிடமிருந்தும் போராட அதிக சக்தி உள்ளது. ஆகவே குழந்தை பருவத்திலேயே பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகள் அதிகமாக இறந்து விடுகின்றன. ஆகவே பச்சிளம் வயதிலேயே ஆண்களை விட பெண்கள் எண்ணிக்கையில் அதிகமாகிவிடுகிறார்கள். மட்டுமின்றி வாழ்க்கை சூழலில் ஏற்படும் விபத்துக்கள், யுத்தங்கள், புகைப்பிடிக்கும் பழக்கம் போன்றவற்றால் பெண்களை ஒப்பிடும்போது ஆண்கள் அதிக அளவில் மரணமடைகிறார்கள். ஆகவே இன்று உலகில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். சில நாடுகளில், குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளில் பெண்களை விட அதிகமாக ஆண்கள் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் பெண் குழந்தைகளை கருவிலேயே சிதைப்பதுதான். பிபிசியில் எமிலி பெக்கனன் என்ற பெண் தந்த தகவலின்படி, அந்த நிகழ்ச்சியின் பெயர் அசைன்மெண்ட், அவளை சாக விடுங்கள் என்ற தலைப்பில் அவர் கூறினார், இந்தியாவில் மட்டும் தினசரி 3000 சிசுக்கள் கர்ப்பத்திலேயே கலைக்கப்படுகின்றன. அவற்றை ஆராய்ந்தால் அவைகளெல்லாம் பெண் சிசுக்கள் என அறிய முடிகிறது. இந்த 3000 365 பெருக்கினால் ஒரு வருடத்திற்கு 10 லட்சம் சிசுக்களுக்கு மேலாக பெண் குழந்தைகள் என்று அறியப்பட்ட பிறகு அவை கருவிலேயே கலைக்கப்படுகின்றன. இத்தகைய சிசு கொலைகளை இந்தியாவிலும் மற்றும் சில நாடுகளிலும் நிறுத்தினால் பெண்களின் எண்ணிக்கை ஆண்களை விட அதிகமாக கூடும். அமெரிக்காவில் மட்டும் எடுத்த புள்ளி விவரப்படி ஆண்களை விட பெண்கள் 78 லட்சம் பேர் அதிகமாக இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் மட்டும் சுமார் 10 லட்சம் பெண்கள் ஆண்களை விட அதிகமாக உள்ளார்கள். நியூயார்க்கில் உள்ள மக்கள் தொகையில் 3ல் 1 பங்கு ஆண் தன்னின புணர்ச்சி உள்ளவர்கள். இந்த மனநிலை உள்ளவர்கள் பெண்களை தங்களது வாழ்க்கை துணைவியர்களாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சுமார் 2.5 கோடி பேர் ஆண் புணர்ச்சி உள்ளவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். 2.5 கோடி பேர் அமெரிக்காவின் பிரச்சனை. 2.5 கோடி. மேலும் யூகேவில் மட்டும் 40 லட்சம் பெண்கள் ஆண்களை விட அதிகமாக இருக்கிறார்கள். ஜெர்மனியில் மட்டும் 50 லட்சம் பெண்கள் ஆண்களை விட அதிகமாக இருக்கிறார்கள். ரஷ்யாவில் மட்டும் 90 லட்சம் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். உலகம் முழுக்க எத்தனை கோடி பெண்கள் ஆண்களை விட அதிகமாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மட்டும்தான் தெரியும். மேற்கத்திய தத்துவத்தை அல்லது முஸ்லிம் அல்லாதவர் கூறுவதை நான் ஏற்றுக்கொண்டால், அதாவது ஒருவனுக்கு ஒருத்திதான் என்ற தத்துவத்தை ஏற்றுக்கொண்டால், எனது சகோதரி அமெரிக்காவில் வாழ்வதாக வைத்துக் கொள்வோம். ஆண் பற்றாக்குறையான சூழலில் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் என்ற ரீதியில் மனம் முடித்துக் கொண்டால், இருப்பினும் அங்கு 3 கோடி பெண்களுக்கு வாழ்க்கை துணை இல்லாமல் போகும். 78 லட்சம் பெண்கள் கூடுதலாக இருக்கிறார்கள். 2.5 கோடி ஆண் புணர்ச்சியாளர்கள் இருக்கிறார்கள். ஆக சுமார் 3 கோடிக்கும் அதிகமான பெண்களுக்கு வாழ்க்கை துணை இருக்காது. இந்த நிலையில் அமெரிக்காவில் வாழும் எனது சகோதரிக்கு அல்லது அங்கு வாழும் உங்கள் சகோதரிக்கு ஒரே ஒரு தீர்வு தான் உண்டு. அவளுக்கு ஒரு வாழ்க்கை துணைவன் அங்கு கிடைக்கவில்லை என்றால், ஒருவேளை அவருக்கு திருமணம் ஆகாத ஒருவர் கிடைத்தால் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் யாரும் கிடைக்கவில்லை என்றால் அவர் என்ன செய்வார்? அவரிடம் இருக்கும் ஒரே ஒரு தீர்வு, ஏற்கனவே திருமணமான ஒருவரை அவர் மணம் முடிக்க வேண்டும், அல்லது அவர் பொது சொத்தாக மாறிவிட வேண்டும். மக்கள் கூறுவார்கள், பொது சொத்தா? டாக்டர் ஜாக்கீர் கடுமையான வார்த்தையை உபயோகிக்கிறார். நான் கூறுகிறேன், இதைவிட தரமான வார்த்தையை என்னால் உபயோகிக்க முடியாது. மற்ற வார்த்தைகளை என்னால் உபயோகப்படுத்த முடியாது, ஏனென்றால் நான் ஒரு தாய். பொது சொத்தாகி விடுவார். மூன்றாவது தீர்வே இல்லை. எந்த ஒரு கண்ணியமுள்ள பெண்ணும் முதல் முடிவையே விரும்புவாள். திருமணமான ஒருவருக்கு மனைவியாக விரும்புவாளே தவிர பொது சொத்து ஆவதற்கு விரும்ப மாட்டாள். மேலும் மேற்கு உலகில் உங்களுக்கே தெரியும், இது மிகவும் சாதாரணம். சாதாரணமாக வைப்பாட்டிகளை வைத்திருப்பார்கள். அமெரிக்காவில் ஒரு கணக்கெடுப்பு கூறுகிறது, சராசரியாக அங்கு ஒருத்தன் தான் ஒருத்தியை திருமணம் செய்வதற்கு முன்னால் குறைந்தது 8 வித்தியாசமான பெண்களுடன் உறவாடி இருப்பானாம். சிலர் 10 பேர்களுடன், சிலர் 20 பேருடன், சிலர் 30 பேர்களுடன், சிலர் ஒன்றோ இரண்டோ, இப்படி சராசரியாக 8 வித்தியாசமான பெண்களுடன் உறவாடி அதற்கு பிறகே தனக்கென ஒருத்தியை மணம் முடிக்கிறான். ஒரு வைப்பாட்டியை வைத்துக் கொள்வதில் பிரச்சனையே இல்லை. 10, 20, 30 எத்தனை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் நீங்கள் ஒரு பெண்ணை கேட்டால் அவள் ஒரு வைப்பாட்டியாகிவிட்டால் அவளுக்கு கௌரவம் இருக்காது, அவளுக்கு மதிப்பு இருக்காது, அவளுக்கு எந்த உரிமையும் இருக்காது. அதுவே ஒரு பெண் திருமணமான ஒருவருக்கு இரண்டாவது மனைவி ஆக ஆகிவிட்டால் அவளுக்கு கௌரவம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், உரிமைகளும் கிடைக்கும். இஸ்லாத்தில் நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் பெண்களுக்கு அவர்களுக்குரிய உரிமைகளை தருகிறோம். மேற்குலகம் ஒரு ஆண் பல பெண்களை வைப்பாட்டியாக வைத்துக் கொள்ளும் தத்துவத்தை இலகுவாக அங்கீகரிக்கிறது. ஆனால் ஒரு மனிதன் ஒன்றுக்கு மேல் இன்னொரு மனைவியை மணம் முடித்தால் அது அவர்களுக்கு பொறுக்காது. இஸ்லாம் மனித சமூகத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வைத்துள்ளது. ஆராய்ந்து பார்த்தால் பெரும்பாலான எல்லா பெரிய மதங்களும் நல்லதையே சொல்லுகின்றன. திருடாதீர்கள், ஏமாற்றாதீர்கள் என்பதைப் போல இஸ்லாமும் அதைத்தான் சொல்லுகிறது. ஆயினும் இஸ்லாத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் உள்ள வித்தியாசம், இஸ்லாம் நல்லவைகளை சொல்லுவதோடு அந்த நல்லவற்றை அடைவதற்கான வழிமுறைகளையும் காட்டிக் கொடுக்கிறது, அல்லது அந்த நன்னிலையை அடைய குறிப்பிட்ட கொள்கைகளை, சட்டங்களை பின்பற்ற வலியுறுத்துகிறது.